மகளிர் உரிமை திட்டத்தில் 1000 ரூபாய் மட்டுமல்ல, 2000 ரூபாய் உதவித்தொகை திட்டத்திற்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பிக்கலாம் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இந்த முகாம்கள் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற பகுதிகளில் நடைபெறுகின்றன. இந்த முகாமில் ரேஷன் கார்டு விண்ணப்பம், மகளிர் உரிமை தொகைக்கான 1000 ரூபாய் பெற விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 2000 ரூபாய் உதவித்தொகை பெறவும் விண்ணப்பிக்கலாம் என அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஷ்மி சித்தார்த் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிகவும் வறிய நிலையில் உள்ள தங்கள் இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் குழந்தைகள் வளர்ந்து வருவதை அறிந்து இக்குழந்தைகளை அரவணைத்து தொடர்ந்து பாதுகாத்திடும் வகையில் அவர்களது பள்ளிப்படிப்பு வரை இடைநிற்றலின்றி அவர்கள் கல்வியை தொடர 18 வயது வரை மாதம் 2000 ரூபாய் உதவித்தொகை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பள்ளிப்படிப்பு முடித்தவுடன் கல்லூரி கட்டணம், உரிய திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் அவர்களுக்கு வழங்கிட உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பிற்கிணங்க இரண்டு பெற்றோரையும் இழந்து தங்களது உறவினர்களின் பாதுகாப்பில் வளர்ந்து வரும் குழந்தைகள் மற்றும் ஒரு பெற்றோர் இறந்து மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத குழந்தைகளுக்கு அவர்களின் 18 வயது வரையிலான மாதாந்திர உதவித்தொகை அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் தமிழ்நாடு அரசால் வழங்கப்படும். கீழ்காணும் ஆவணங்களுடன் அன்பு கரங்கள் நிதி ஆதரவு திட்டத்தின் கீழ் பயன்பெற அவரவர் பகுதிகளில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் அல்லது மாவட்ட ஆட்சியர் அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் ஆகியோரிடம் விண்ணப்பிக்கலாம். இதற்கு தேவையான ஆவணங்கள்: குடும்ப அட்டையின் நகல், குழந்தையின் ஆதார் அட்டையின் நகல், குழந்தையின் வயது சான்று நகல், பிறப்புச் சான்றிதழ், கல்வி மாற்றுச் சான்றிதழ், மதிப்பெண் சான்றிதழ், குழந்தையின் வங்கிக் கணக்கு புத்தகத்தின் நகல். இது அனைத்தையும் கொண்டு பக்கத்தில் உள்ள.